திருப்தியாக்கி நடத்திடுவா, தேவைகளை சந்திப்பா, மீதம் எடுக்க வைப்பா, பிறருக்கு கொடுக்க வைப்பா. பாடி கொண்டாடு, கோடி நன்றி சொல்லு. பாடி கொண்டாடு, கோடி நன்றி சொல்லு.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இது இந்த வசனத்தின் 5வது பாகம், கடைசி பாகம். ஒரு வாக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நிரப்பப்படுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. They will be filled என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதினால் அவர்கள் நிரப்பப்படுகிறார்கள்? முதலாவதாக filled with righteousness, நீதியினால் நிரப்பப்படுவார். If you are hungry for something better from God, you could have it. தேவனுக்கு அடுத்தபடியாக நீங்கள் எதன் மேல் உங்களுக்கு பசி தாகம் இருக்கிறதோ அதனால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். You will be abundantly satisfied. நீங்கள் பரிபூர்ணமாக நிறைவாக திருப்தி அடைவீர்கள். இரண்டாவதாக, you will be filled with Jesus himself. இயேசுவால் நிரப்பப்படுவீர்கள். நீதி என்றாலே இயேசுவானவர் தான். உங்களுக்காக நீதியை சிலுவையிலே ரத்தம் சிந்தி சம்பாதித்திருக்கிறார். அந்த நீதியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். பரிசுத்தமாக வாழ விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவானவருடைய சுவிசேஷம் வழி திறக்கிறது. கர்த்தருடைய சாயலை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஒருவேளை இந்த நாளிலே கர்த்தருடைய சாயலை பெற நீங்கள் விரும்பினால் இயேசு அண்டை வாருங்கள். இயேசு உங்களை அவரால் நிரப்புவார். பாஸ்கல் என்பவர் 1623ஆம் ஆண்டிலிருந்து 1662ஆம் வருஷம் வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு பிரெஞ்சு மேத்தமெட்டிஷியன், கணிதவியலார், பிசிஸ்ட், இயற்பியலாளர், இன்னமாக இன்வென்டர், கண்டுபிடிப்பாளர். நிறைய விதிகளையும் இயற்பியல் சம்பந்தமான கணக்கு சம்பந்தமான காரியங்களை அவர் கண்டுபிடித்திருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? There is a God shaped vacuum inside every human heart which cannot be satisfied by any created thing but only by God the creator made known through Jesus Christ. ஒவ்வொரு மனிதனிலும் அவனுடைய இருதயத்திலே ஒரு வெற்றிடம் இருக்கிறது.
தேவ வடிவத்திலே அந்த வெற்றிடம் இருக்கிறது. படைத்த பொருட்கள் எதுவும் அதை நிரப்ப முடியாது. மாறாக தேவன் இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே அதை நிரப்ப முடியும். உங்களிலே இருக்கிற இருதய வெற்றிடத்தை இயேசு நிரப்ப அவர் காத்திருக்கிறார். அவருடைய நீதியால் நிரப்புவார், அவரால் நிரப்புவார். நீங்கள் ஆயத்தந்தானா? இயேசுவிடம் வாருங்கள். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களுக்கு நீதியால் அவர்களை நிரப்புகிறேன். அது மட்டுமல்ல, நீதியாக வந்த இயேசுவால் நிரப்புகிறேன். எங்களில் இருக்கிற தேவ வடிவமான அந்த வெற்றிடத்தை தேவன் ஒருவர்தான் இயேசு கிறிஸ்து மூலமாக நிரப்ப முடியும். படைத்த பொருட்கள் எதுவும் அதை நிரப்ப முடியாது. நாங்கள் இந்த நாளிலே இயேசு வண்டை வரவும் எங்களை இயேசுவால் நிரப்பப்பட ஒப்பு கொடுக்கவும் அருள் செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.